Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லட்சுமிப்ரியா மேம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு இந்த வீடியோவில் தான். இந்த போஸ்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய இந்தியன் எக்ஸ்போவில் நடந்த அந்த சம் மெமரிஸையும் வந்து இந்த ரீல்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ப்ரியராக எக்ஸ்போவில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ட்ரெஸ் கோட்டில் போட்டு எடுத்துக்கின்னு அவங்க லைக் பண்ண அந்த ஸ்டில்ஸை வந்து இப்போ நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து மெமரிஸாக கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க ஆக்டிவிட்டியில் அதை பண்ணிவிட்டு ஆக்சுவலாக ரூமில் இருக்கும்போது கேமரா ஃப்ரண்ட் ஆஃப் the கேமராவில் வந்து ரியாக்ஷன்ஸ் ஊன் தலையாக அவங்க ஆட்டி அந்த க்யூட் ரியாக்ஷன்ஸையும் வந்து அவங்க ரீல்ஸாக வந்து அந்த போஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் அந்த மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இதில் அந்த போஸ்ட் கலந்து நான் உங்களுக்கு அந்த இமேஜை கொடுத்துருக்குறேன். எக்ஸ்போவில் எடுத்த அந்த குரூப் ஃபோட்டோஸு. ஸோ நம்ம டேரக்டர்ஸ் ஹைப்ரம் வந்து அவங்க கூட அந்த கேங் கூட எடுத்துக்கிட்ட ஸ்டில்ஸு, அந்த அவங்க சாரீஸ் போஸு எந்த மாதிரி எடுத்திருக்காங்கன்றதை அதை லைக் பண்ணது அவங்களுடைய போஸையும் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இதுதான் கரண்ட் ஆக்டிவிட்டி. அவங்க நேற்று வந்து ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் வீடியோஸ் ஒன்று முதல் நேற்று கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை நான் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பாருங்கள். நம்ம Metro Story subscribe பண்ணிங்க. இது போன்ற அப்டேட் உங்களுக்கு ரெகுலராக கிடச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? Okay, thank you.